வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோவையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் நேயர்களுக்கு என் மனமார்ந்த அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, தனுசு ராசி தனுசு லக்னத்தில் நீங்கள் பிறந்துள்ளீர்களா? உங்களுக்கு என்ன சோதனை, என்ன வேதனை, என்ன பிரச்சனை? கடனா, பிரச்சனையா, அல்லது தொழிலா தொந்தரவா, கணவன் மனைவி தொந்தரவா, குழந்தை பிரச்சனையா, என்ன என்பதனை அனைத்தையும் விளக்கி உங்களுக்கு அதற்குண்டான தீர்வும் சொல்லப் போகிறேன். நன்றி நண்பர்களே. பொதுவாக இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவர்கள் ஒரு நல்ல தன்மையான குணமுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் சுயநலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவு கொஞ்சமாவது மற்றவர்களுக்கு செய்வது என்பது இவர்களுக்கு தாராளம் பத்தாது. கொஞ்சம் தாராளமாக செலவு செய்ய செய்ய இவர்கள் ஏராளமான பணத்தை இவர்கள் மற்றவர்களிலிருந்து பெற முடியும். ஆனால் இவர்கள் கொஞ்சம் கஞ்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே வந்து விடுகிறது. அது மட்டுமல்ல, கொஞ்சம் சுயநலவாதிகளாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். பொதுவாகவே தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் சுக்கிரனாக இருப்பதால், 6 11 சுக்கிரனாக வருவதால் கடன் வாங்கிவிட்டால் பெருங்கடனாக மாறி வருகிறது. அது சாதாரண கடனிலிருந்து பெருங்கடன் வரை சென்று வருகிறது. எனவே கடன் வாங்கும்போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக சுக்கிரன் வருவதால் சர்க்கரை நோய் என்பது இவர்களுக்கு இயற்கையாகவே வந்து விடுகிறது. சுக்கிரன் சர்க்கரைக்கு காரகன், சர்க்கரை நோய் வருகிறது. அது விட்டால் ஃபிட்ஸு, ஃபைல்ஸு இந்த மாதிரி நோய்களும், நரம்பு சார்ந்த நோய்களும், ஹார்மோன் சார்ந்த தொந்தரவுகளும், ENT பிரச்சனைகளும், தைராய்டு சார்ந்த தொந்தரவுகளும் இவர்களுக்கு வருகின்றன. அதே போல் ஆறாம் இடம் இவர்களை பொறுத்தவரை எதிர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் மாமனார் சொத்து கிடைப்பதற்குள் போராட்டம் போராட்டம் போராடியாக வேண்டிய நிலைமைக்கு தள்ளி விடுவார்கள். தருகிறேன் தருகிறேன் என்று சொல்லி தனுசு ராசி தனுசு லக்னம் மாமனார் சொத்தை அடைவது மிக கஷ்டமாக இருக்கும். அதே போல் தனுசு ராசி தனுசு லக்னம் சில பேர் வேண்டாம் மாமனார் சொத்தை வேணாம்ப்பா அப்படின்ட்டு விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை கூட வந்துடுவாங்க. அதே மாதிரி எட்டாம் இடமா சந்திரன் இருக்கிறதுனால தாயார் பொதுவாக தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தாவே அவங்க வீட்டில் தாயாருக்கு ஒரு கண்டங்கள், ஒரு ஆப்ரேஷன், விபத்து, கண்டம், சர்ஜரி இவைகள்லாம் வரதை பார்க்க முடியுது. அதே மாதிரி எட்டுலேயே சந்திரன் இருக்கிறதுனால, எட்டாம் இடமே சந்திரனா இருக்கிறதுனால இவங்க மனசு ஒரே நேரம் போல் இருக்காது. ஒரு நேரம் நல்லா இருப்பாங்க, ஒரு நேரம் திடீர்னு அப்படியே சோர்வாயிருவாங்க. ஒரு நேரம் வந்து இது சிரிப்பாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டாவது தடவை உடனே கோபம், பயங்கர கோபத்தில் இருப்பாங்க. மொத்தத்துக்கு இவங்க வாழ்க்கை துணை சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க திடீர் திடீர்னு இப்படி மேலே போகிறதும் கீழே வர்றதும் கொஞ்சம் சிறப்பில்லாத தன்மையாக இருக்கும். அதே மாதிரி இவங்க கடன் வாங்கிட்டா பொய் தான் பேசுவாங்க.
உண்மையான கடனை சொல்லவே மாட்டாங்க. தனுசு ராசிக்கு 2ஆம் இடம் சனியாக இருக்கிறதுனால இவங்க மட்டும் கடன் வாங்கக்கூடாது. வாங்கினா வீட்டில் உண்மையை சொல்ல மாட்டாங்க. இந்த கடன் இல்லை, அங்கே இல்லை, இங்கே இல்லை இப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி 12ஆம் இடமா இவங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம் வருது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக விருச்சிகம் என்பது செவ்வாயின் வீடாக இருக்கிறதுனால, பொதுவாக செவ்வாய் வீடு எங்கே இருக்குதோ அந்த இடத்துல ஒரு விபத்து கண்டம் சர்ஜரி உண்டுன்னு நம்ம சொல்லிடலாம். கட்டாயம் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு அந்த முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனையும், எலும்பு சார்ந்த பிரச்சனையும், கால் அல்லது கை ஒடிதல் போன்ற பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்ணுக்கு கண்ணாடி போட வேண்டிய நிலைமை, பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய நிலைமை இல்லாத தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களே இல்லை என்று சொல்லலாம். அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப அமைவதில் தடை தாமதம் பிரச்சனை உண்டு. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு ஒரு நல்ல மனைவி அல்லது ஒரு நல்ல கணவன் அமைவதற்கு ரொம்ப போராட்டமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். வரக்கூடியவங்க இவங்களை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பணப்பற்றாக்குறை எப்படியோ, அதாவது இவங்களுக்கு பணம் வரும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைங்க. 1-4க்கு குருவே அதிபதியாக இருக்கனால எப்படியோ பணம் வரும். ஆனால் அந்த பணத்தை சரியான முறையில் இவங்க சேமிக்கணும். இவங்களுக்கு நம்பர் 1 அப்படிங்கிறது கோல்டு தாங்க. இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க நல்ல முதலீடு செய்யணும்னா கோல்டில் செஞ்சாங்கன்னா மிக பெரும் வெற்றி கிடைக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டில் தனுசு, மீனம், மிதுனம், கன்னி ஆகியவையும் மேசம் போன்ற ராசியும் ராசி லக்கணங்களும் இவர்கள் வீட்டில் இருக்கும்னு நாம் சொல்லணும். இன்னும் கூட சொல்ல போகிறோம் பாருங்க. இவங்களுடைய இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா இவங்க வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் அப்படின்னா அது தந்தை தாங்க. எந்த லக்கணக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த தனுசு லக்கணக்கும் தனுசு ராசிக்கு இருக்குதுங்க. எப்படின்னா 9ஆம் இடமே சிம்ம வீடா இருக்குதுங்க. சிம்மம் சூரியனோட வீடுங்க. அப்போ இவங்க குபேர அந்தஸ்தை பெறணும், குபேர யோகத்தை பெறணும் அப்படின்னா ரொம்ப எளிமையா தந்தையை வணங்குதலும், அல்லது தந்தை இல்லைன்னா அவங்க போட்டோவை வச்சு வணங்குதலும், அவங்களுக்கு சரியான திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை தருதுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தால், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய ஒரு அற்புத தெய்வம் அப்படின்னா குபேர யோகத்தை தரக்கூடிய தெய்வம்னா அதிசயப்பட்டு போயிருவீங்க. அது மதுரை மீனாட்சி அம்மன் தானுங்க. மதுரை மீனாட்சி அம்மனை வணங்க வணங்க, அதுவும் குறிப்பா சதய நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க போய் வணங்குனா எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்குங்க. அதுவும் மூல நட்சத்திரத்தப்ப போய் மூல நட்சத்திரம் தன்னைக்கு சொக்கநாதரை வணங்கி, சொக்கநாதருக்கு அருகில் உள்ள நடராஜரை வணங்கி, அதன் பின்புதான் நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வணங்க வேண்டும். இப்படி முறையாக வணங்குங்கள், நிச்சயமான ஒரு பலன் உங்களுக்கு கட்டாயம் உண்டு நண்பர்களே. சரி, நீங்கள் தனுசு ராசியில் பிறந்து பூராட நட்சத்திரம் என்று உங்களுக்கு இருந்தால், நீங்கள் பூராட நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் அப்போ நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குவது மிக பெரும் வெற்றிகளை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது நீங்கள் எப்பவுமே ஒரு நல்ல வாய்ப்பு உங்கள் குல தெய்வத்தை, இந்த பாருங்க, இந்த தனுசு ராசிக்கு மட்டும் குல தெய்வத்தை வணங்குனா மிக பெரும் வெற்றி கட்டாயம் கிடைக்குங்க. அதே போல தனுசு ராசி தனுசு ராசியில பிறந்து உத்திராட நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தா நீங்க வணங்க வேண்டியது அப்படின்னா அது காமதேனுவை, கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தை, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் பெருமாளை, இந்த 3 பேர்த்தையும் நீங்கள் வணங்குனீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பொதுவாகவே தனுசு ராசியிலேயோ அல்லது தனுசு லக்கணத்திலேயோ நீங்கள் பிறந்திருந்து பொதுவான ஒரு தெய்வம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா பழனி முருகருங்க. பழனி முருகனை நீங்கள் கும்பிட கும்பிட உங்கள் வாழ்க்கையில் வெற்றி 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 மேல் வெற்றி கட்டாயம் கிடைக்கும். பல பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை மிக எளிமையாக குபேந்திர யோகம் என்கின்ற அற்புதமான குபேர யோகத்தை பற்றி இதுவரை உங்களுக்கு நாம் மிகச் சிறப்பாக தெள்ள தெளிவாக விளக்கியிருந்தோம். நான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால், நீங்கள் ஜாதக ஆலோசனை பெறுவதற்கு நீங்கள் என்னிடம் விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பரான 9842737800, அதாவது 98 427 37 800 என்கின்ற எண்ணிற்கு நீங்கள் ஃபோன் செய்து உங்கள் அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய முன்பதிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல நாங்கள் நேரடியாகவும் ஜோதிடம் பார்க்கிறோம், ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட முறையிலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெறலாம். இது மட்டுமல்ல, நம்முடைய வகுப்புகள் ஆண்டவர் ஆஸ்ட்ரோ சயின்ஸ், அதாவது ஜோதிட சித்தன் என்கின்ற குழு, ஜோதிட சித்தன் என்கின்ற யூடியூப் சேனல், இவைகளிலே நாம் வகுப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நமது வகுப்பிலே படித்து கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடம் சம்பந்தமான எந்த வகையான உங்களுக்கு பலன் எடுக்க முடியவில்லையா, பரிகாரம் எடுக்க முடியவில்லையா, திசா புத்தி பற்றி தெரியவில்லையா, அல்லது என்ன ஜோதிடம் முழுக்க கற்றுக்கணுமா, நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதை அப்படியே உங்களுக்கு கொடுக்குறோம். எங்கள் வகுப்பை நீங்கள் ஒரு வகுப்பு வாங்கி படித்து பார்த்தீங்கன்னாலும், ஒரு வகுப்பு நீங்கள் வீடியோ கேட்டீங்கனாலும், ஒரு வகுப்பு நீங்கள் ஆடியோவில் கேட்டீங்கனாலும், நீங்கள் அந்த ஜோதிடத்தில் உங்களுக்கே பூரா மிகச்சரியாக வந்து அப்படியே புல்லரிச்சு போகிற அளவுக்கு ஒவ்வொரு வகுப்பும் இருக்கும். கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நம்ம உலகம் முழுக்க உருவாக்கி இருக்கோம். அப்படி ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குன்னாலும் என்னுடைய இந்த நம்பரான 9842737800க்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே நாங்கள் பதில் கொடுப்போம். நன்றி நண்பர்களே. உங்கள் ஈரோடு டிஆர் கோபு ஐயா.